அதிமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எண்பத்தஞ்சு சதவீதம் நாங்கள் நிறைவேற்றி வச்சிருந்தோம். வெறும் பதினஞ்சு சதவீதம் தான் திமுக ஆட்சியில நிறைவேற்ற வேண்டிய ஒரு நிலை. அதை கூட முழுமையா அவர்கள் செய்யல. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமா அந்த திட்டத்தை அப்படியே முடக்கி வச்சிருந்தாங்க. நாங்க தொடர்ந்து சட்டமன்றத்திலையும் பொதுக்கூட்டத்திலையும் அழுத்தம் கொடுத்த காரணத்தினால அதை மெல்ல மெல்ல அந்த பணி செஞ்சு முடிக்கப்பட்டதா அறிவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு காலையில் நடந்த அதை கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் சொன்னாங்க, இந்த திட்டத்தை நீங்க கொண்டாந்தீங்க, இந்த திட்டம் முழுமையா விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை, இந்த அரசு வேணுமென்றே திட்டமிட்டு கடை கோட்டிருக்கின்ற ஏரி குளம் நிரப்பாமல் இருக்கு தண்ணீர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் இந்த திட்டம் முழுமையாக செயல்படும். கடை கோட்டில் இருக்கின்ற ஏரி குளம் குட்டை கூட நிரப்பப்படும். இது அண்ணா திமுகவுடைய சாதனை மட்டுமல்ல, வரலாறு.